ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை நான் அப்படியே சொல்லட்டுமா? நீ எதை யோசிக்கின்றாய்? என்ன செய்யும் திட்டம் தீட்டியுள்ளாய்? என்னவெல்லாம் செய்ய போகிறாய்? அதற்கு பிறகு உன் வாழ்வில் என்னவெல்லாம் நிகழப்போகிறது என்று எல்லாவற்றையும் வரிசையாக சொல்லப் போகிறேன். கேட்டால் நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். தூக்கி எறியவும் முடியாமல், விலகிச் செல்லவும் முடியாமல், விலகி செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி நினைத்து வருத்தப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் ஒரு உறவு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அவர்களை நீ ஆழ மனதில் நேசித்து விட்டாய். என்ன செய்வது தெரியாமல், வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்குமோ என்று தெரியாமல் தானே தவிக்கிறாய். வருந்தாதே. தவறு செய்தவருக்கு ஒரு தண்டனை இருக்கத்தான் செய்கிறது. அவர்களது கர்மா அவர்களை அவ்வளவு சுலபமாக விட்டு செல்லாது. இருந்தாலும் எனது அன்பு குழந்தையான உனக்காகவே உன் வராகி அன்னையான எல்லாவற்றையும் சரி செய்து அந்த உறவையும் உன் வசம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன் மீது உண்மையான பாசத்தோடும் அக்கறையோடும் இருக்கும்படி நான் செய்கிறேன். பொய் பேசுபவர்களுக்கு என்ன தண்டனை என்று தெரியுமா? அவர்கள் உண்மை பேசும்போது ஒருபுறம் நம்ப மாட்டார்கள். இதுவே அவர்களுக்கு சிறப்பான தண்டனை தான். அளவில்லாத அன்பாக இருந்தாலும் அதை எல்லோருக்கும் நீ அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. யாராவது உன்னை தவிர்த்துவிட விரும்புகிறார்கள் என்று உணர்ந்தாலே மீண்டும் அவர்களை தொந்தரவு செய்யாதே. அவர்கள் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அதே தூரத்தில் இருந்து விடு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. அளவும் அன்பும் அமைதியும் நிறைந்த நிறைவான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த விஷயத்திற்காகவா நாம் கவலைப்பட்டோம் என்று இப்பொழுது நடப்பதையெல்லாம் நினைத்து நீ மனம் சிலிர்த்துத்தான் போகப் போகிறாய். நீ எதை நினைக்கின்றாயோ அதுதானே உன் மனதில் மீண்டும் மீண்டும் யோசனையாக வருகிறது. அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றி நீ சிந்தித்து விட்டால் போதும். மீண்டும் மீண்டும் அதை பற்றிய நினைவுகள் தான் வந்து உன்னை பாடாய்படுத்துகிறது.
நீ எதற்காகவும் வருந்தாதே. கடந்த காலத்தை நினைத்து நீ வருந்துவது கடுகளவு கூட உனக்கு உபயோகம் படாது. சுயநலமான தகுதியற்ற விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதம் மனிதர்களுடன் பழகுவதை விட்டுவிட்டு தனியாக இருப்பதே மேல் என்று என்னை நோக்கி வா. துன்பத்தில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு யார் ஒருவர் துன்பம் நினைக்காமல் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்த மனிதர்கள். என் அன்பு குழந்தையான நீ இப்பொழுது அளவில்லாத துன்பங்களால் வாடி வதங்குகிறோமே என்று நினைத்து மற்றவர்களுக்கு பழி சொல்ல நினைக்காதே. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் வார்த்தைகளில் உன் அருமை பெருமை தெரிந்தவர்களிடம் மட்டும் நீ வாதம் செய்தால் போதும். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களிடம் நீ மௌனமாக இருந்துவிடு. உன்னை சார்ந்த மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து நீ மனவேதனை அடைவதை விட அவர்கள் அப்படித்தான் வராகி அன்னை பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் சரி செய் தாயே, என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக வாழ பழகுவதுதான் உனக்கு நல்லது. எங்கிருந்தாலும் நீ நீயாகவே இருந்தால் உன் வாழ்க்கை ஒரு பொழுதும் நீ இழக்க மாட்டாய். அதிகம் பொறுமை இருப்பவர்களால் மட்டும்தான் காரியம் சாதிக்கும் திறமை இருக்கும். நீயும் கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். பயமும் நடக்குமும் கவலையும் இப்பொழுது உனக்கு வேண்டாம். இது எல்லாவற்றையும் நீதான் உருவாக்கி கொள்கிறாய். கவலைகளை என்பது இரண்டு வகைகள் மட்டும்தான் வந்து சேரும். ஒன்று, கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களின் நினைவாக வந்து சேரும். கஷ்டங்கள் இல்லை என்றால் எதிர்காலம் என்னவாக இருக்குமோ என்ற பயத்தின் காரணமாக வந்து சேரும். கவலைகள் உன் மனதில் எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் தூக்கி எறிந்து பார். உன் வாழ்வில் நிச்சயம் நீ முன்னேற்றம் அடைவாய். நீ நினைத்த காரியம் ஒன்றையும் இப்பொழுது நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எந்த தடையும் வராமல் உனக்கானதை நான் நிச்சயம் நடத்தி வைப்பேன். உனக்குள் தான் நான் இருக்கிறேன் என்பதை நீ அறியாமல் தானே என்னை தேடி நீ எங்கோ அலைகிறாய். உன் அருகில் இருப்பதை மறந்து விட்டாயா? ஒவ்வொரு நாளும் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடம் சொல்லி அழுகிறாய். அதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு வலிக்கிறது. இதோ உன் பிரச்சனைகளை நான் சரி செய்து விடுகிறேன். எதை கண்டும் வருந்தாதே. யாருக்காகவும் நீ பயப்படாதே.
உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் உன்னை எதுவும் நான் இருக்கும் செயல்களிலும் தீண்டவிட மாட்டேன். எதற்காக இப்படி கவலைப்பட்டு கலங்குகிறாய்? நீ யாரை நம்பியும் இங்கு பிறக்கவில்லை. உன் வாழ்க்கை நீதான் வாழ வேண்டும். அதில் வரும் பிரச்சனைகளை நீதான் சரி செய்ய வேண்டும். அதற்காகவெல்லாம் ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் கண்கள் கலங்குகிறாய்? கண்ணீர் வடிப்பதால் எதுவும் மாறாது. நீ மௌனமாக இருப்பதை பார்த்து யாரும் கவலைப்படப் போவதில்லை. ஆனால் நான் கவலைப்படுகிறேன் என்று தான் நீ சந்தோஷமாக இரு. நீ மௌனமாக இருப்பதை பார்த்து எனக்குத்தான் மனம் வலிக்கிறது. உன்னுடைய துன்பமும் கஷ்டமும் பிரச்சனையும் எல்லாவற்றையும் அறிந்த நான் உனக்காக கவலைப்பட்டேன் என்றாலே போதும். உனக்கான விஷயங்களை சரி செய்ய போகிறேன் என்பதுதான் அர்த்தம். ஒரு செயலில் இறங்கிய பிறகு நீ எதற்கும் பயந்து பின்வாங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன், துணிந்து வா. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் பாசத்தையும் கண்டு என் மனம் குளிர்ந்து போகிறது. உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேள், உனக்காக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்கிறேன். நீ விரும்பியது எல்லாம் கைகூடி வரப்போகிறது. உனக்கு சந்தோஷமான விஷயம் எதுவுமே உன்னை விட்டு எங்கும் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ நினைத்த காரியம் எங்கு நடக்காமல் போய்விடுமோ என்றுதானே கவலைப்படுகிறாய், பயந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. நீ இதை நினைத்தவாறு நான் அதை நடத்தி கொடுக்கிறேன். உன் மனம் முழுவதுமாக நான் வந்து அமர்ந்து விட்டேன். அதன் மூலமாகவே என் பரிபூர்ண அருளும் உனக்கு கிடைத்து விட்டது. என் அருளும் ஆசியும் உனக்கு துணையாக இருக்கையில் நீ ஏன் வருந்துகிறாய்? உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் இருக்கும் வரை எந்த குறையும் நான் உனக்கு வரவிட மாட்டேன். உன் பண கஷ்டத்தையும் அதனால் வந்த மன கஷ்டத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் மனம் எதனால் வருந்துகிறதோ அந்த வருந்துக வருத்தத்திற்கு உரிய விஷயத்தை எல்லாம் நான் சுக்கு நூறாக உடைத்து தூள் தூளாக மாற்றிவிடுகிறேன். எந்த உருவத்திலாவது வந்து உனக்காக உதவி செய்து நான் நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். உன் நல்ல மனதிற்கு ஏற்றாற் போலவே எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கு அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் நான் திறக்கப் போகிறேன். உனக்கு பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் நீ அழைக்காமலேயே உனக்காக நான் ஓடி வருவேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்திருக்கும். இந்த சமயத்தில் நான் எப்படி உன்னை காப்பாற்றாமல் விட்டு விடுவேன்?
உன் கஷ்ட காலங்களை எல்லாம் இன்றே முடிவிற்கு கொண்டு வருகிறேன். நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவிற்கு வந்த இந்த நாள் முதலே உன்னுடைய தேவைகளும் நிறைவேறப் போகிறது. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைகளாக நடக்கப் போகிறது. என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் பிரச்சனைகள் எல்லாம் என்னிடம் கூறினாயோ அப்பொழுதே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் சரி செய்ய தொடங்கிவிட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.